கிழக்கு பல்கலைக்கழகத்தில் கொக்கட்டிச்சோலை படுகொலை நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. உயர் நீதிமன்ற பரிந்துரைகளை உள்வாங்கப்படாமல் நிறைவேற்றப்பட்டுள்ள சட்டம். மாயையை கிழித்திருக்கின்ற சர்வதேச நீதிமன்றத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அமைச்சர் டக்ளஸ். தமிழரசு கட்சியில் மூடிய அறைக்குள் நடந்த விடயங்கள் அம்பலமாகும் பல ரகசியங்கள். வாக்கெடுப்பின் மூலமே செயலாளர் தெரிவு, விட்டுக் கொடுக்கும் எண்ணமில்லை, ஸ்ரீநேசன் அறிவிப்பு. விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்று கூறாதீர்கள், சிங்கள எழுத்தாளரை நேரில் கண்டித்து பேசிய ஈழத்து எழுத்தாளர். புதிய கூட்டணியில் இணைவதற்கு 28 கட்சிகள் 60 பாராளுமன்ற உறுப்பினர்கள் எம்முடன் பேச்சுவார்த்தை, நிமல் லன்சா தெரிவிப்பு. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் கொக்கட்டிச்சோலை படுகொலை நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. கொக்கட்டிச்சோலையில் இராணுவத்தினரால் 1987ஆம் ஆண்டு நேற்றைய தினம் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட 83 பொதுமக்களை நினைவு கூறும் வகையில் நினைவேந்தல் நடைபெற்றது. கிழக்கு பல்கலைக்கழக தமிழ் மாணவர்களால் ஞாயிற்றுக்கிழமை பொங்குதமிழ் தூவி முன்பாக ஈகைச்சுடரேற்றி இவ்வஞ்சலி முன்னெடுக்கப்பட்டது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் அனைத்து பீட தமிழ் மாணவர்களினால் நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. நாட்டின் முன்பள்ளி கட்டமைப்பில் முறையாக பயிற்சி பெற்ற 6000 ஆசிரியர்கள் மாத்திரமே உள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 19,000 முன்பள்ளிகளில் 34,000 ஆசிரியர்கள் முன்பிள்ளை பருவ அபிவிருத்தியில் ஈடுபட்டுள்ள போதிலும் அவர்கள் முறையான பயிற்சிகள் எதனையும் பெறவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். எனவே தற்போதுள்ள முன்பிள்ளை பருவ அபிவிருத்திக்காக இயங்கி வரும் அனைத்து முன்பள்ளிகளும் தேசிய கல்விக் கொள்கைக்கு அமைவாக பொதுவான கட்டமைப்பில் நடைமுறைப்படுத்தப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றம் செய்த பரிந்துரைகள், அதாவது சில திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும் என கூறப்பட்டாலும் அது அங்கே உள்வாங்கப்படாமல் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பத்திரிகையாளர் நிக்சன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள சுதந்திர ஊடக இயக்கம் மற்றும் யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற கருப்பு ஜனவரி நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் இப்போது நிறைவேற்றி இருக்கின்ற சட்டம் மூலம் இலங்கையில் ஒரு குற்றத்தின் 3-4 சட்டங்கள் இருக்கின்றதாக தான் நான் பார்க்கின்றேன். நிகழ்நிலை காப்புச் சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேறிய போது 108 வாக்குகள் ஆதரவாக இருந்தது, 62 வாக்குகள் எதிராக வீழ்ந்துள்ளது. 54 பேர் வாக்களிக்கவில்லை. அவர்கள் ஏன் வாக்களிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு அதில் உடன்பாடில்லை என்பது தெளிவு. பாராளுமன்றத்தில் அதிகமான பேருக்கு இதில் உடன்பாடில்லை. அடுத்ததாக உயர் நீதிமன்றம் செய்த பரிந்துரைகளை, அதாவது சில திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும் என சொன்னாலும் அது அங்கே உள்வாங்கப்படவில்லை. எதிர்க்கட்சி கொண்டு வந்த திருத்தங்களை எடுத்துக்கொள்ளவே இல்லை. யாருடைய கருத்துக்களுமின்றி சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். சர்வதேச நீதிமன்றம் தொடர்பான அர்த்தமற்ற எதிர்பார்ப்புகளை தமிழ் அரசியல் தரப்புகளினால் தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தப்படுகின்றது. இவ்வாறான மாயைகளை தொடர்ந்தும் நம்பிக்கொண்டிருக்காமல் தீர்வுகளை அடைவதற்கான நடைமுறை சாத்தியமான முயற்சிகளை வலுப்படுத்த வேண்டும் என கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். காசா மீது இஸ்ரேல் முன்னெடுத்து வருகின்ற தாக்குதல் தொடர்பாக தென்னாப்பிரிக்காவினால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குக்கு கிடைத்த தீர்ப்பு தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் குறிப்பிடுகையில், கடந்த 14 வருடங்களுக்கு மேலாக சர்வதேச நீதிமன்றத்தினூடாக தமிழ் மக்களுக்கு நீதி பெற்றுத் தரப்படும் என்ற கோஷங்களை சில தமிழ் தரப்புகள் மக்கள் மத்தியில் விதைத்து வருகின்றது. குறிப்பாக இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற உயிரிழப்புகளுக்கான நீதி மற்றும் காணாமல் போனோருக்கான பரிகாரம் போன்றவற்றை சர்வதேச நீதிமன்றத்தின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என உள்நாட்டு பொறிமுறையில் நம்பிக்கை கொள்ள முடியாது எனவும் சொல்லுகின்ற தமிழ் அரசியல் தரப்புகள் தமிழ் மக்கள் மத்தியில் சர்வதேச நீதிமன்றம் தொடர்பான மாயை ஏற்படுத்தியுள்ளனர். தற்போது இஸ்ரேல் விவகாரத்தில் தென்னாப்பிரிக்காவினால் சர்வதேச நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்குக்கு வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பானது சர்வதேச நீதிமன்றத்தின் சிந்தனை மற்றும் பார்வை எத்தகையது என்பதை வெளிப்படுத்தியுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் அழித்துக் கொண்டிருக்கின்ற தாக்குதல்களை நிறுத்துமாறு உலகின் அதிஉச்ச நீதிமன்ற கட்டமைப்பான சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிடவில்லை. இனப்படுகொலை மற்றும் யுத்த குற்றம் தொடர்பான சர்வதேச நியமங்களை மதித்து நடக்குமாறு சொல்லியுள்ளது. காசாவில் குறுகிய பிரதேசத்தில் பல லட்ச அப்பாவி மக்கள் செறிந்து வாழ்கிறார்கள் என்பதோ, தாக்குதல் தொடர்ந்தால் அப்பாவி மக்களின் அழிவுகள் தவிர்க்க முடியாதவை என்பதையோ சர்வதேச நீதிமன்றத்துக்கு தெரியாத சமாச்சாரங்கள் இல்லை. அப்படி இருந்தும் தாக்குதலை நிறுத்துமாறு தீர்ப்பில் சொல்லப்படவில்லை. இவ்வாறான சம்பவங்களூடாக சர்வதேச கட்டமைப்புகளின் மனோநிலையையும் அவற்றின் நிகழ்ச்சி நிரல்கள் எத்தகையது என்பதையும் பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவில் தானும் போட்டியிடப் போவதாக நடித்து நேற்று முன்தினம் நடந்த கூட்டத்தை சுமந்திரன் குழப்பினார். இது அவருடைய ராஜதந்திரம் என யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் மாணிக்க வாசகர் இளம்பிறையன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் இது தொடர்பாக குறிப்பிடுகையில், பொதுச் செயலாளர் பதவிக்கு குகதாசன் தான் வர வேண்டும் என சுமந்திரன் விரும்பினார். இதன் காரணமாகத்தான் போட்டியிடப் போவதாக அறிவித்து கள நிலவரத்தை குழப்பி சிறீநேசனை வெளியேற்றி தான் நினைத்த குகதாசனை அந்த பதவிக்கு சுமந்திரன் கொண்டு வந்தார். இதுதான் உண்மையில் நடந்த விடயம். சுமந்திரனின் பொய்ப் பேச்சுக்களையும் பொய்க் கருத்துக்களையும் நம்பும் அளவுக்கு எல்லோரும் இருக்கின்றனர் என இளம்பிறையன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வாக்கெடுப்பின் மூலமாகத்தான் பொதுச் செயலாளர் பதவிக்குரிய நபரை தெரிவு செய்ய வேண்டும் என்பதை நாம் மிகவும் ஆணித்தனமாக கூறியுள்ளோம் என மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறீநேசன் தெரிவித்துள்ளார். அவரது இல்லத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொதுச் செயலாளர் தெரிவின் போது வாக்களிப்புக்கு அழைக்கப்படாதவர்கள், அங்கு உணவு பரிமாறியவர்கள் உள்ளிட்டோரும் இருந்துள்ளார்கள். ஆகவே அந்த வாக்களிப்பு உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே மீண்டும் பொது சபையின் வாக்கெடுப்பின் மூலமாக பொதுச் செயலாளர் பதவிக்குரிய நபரை தெரிவு செய்ய வேண்டும் என்பதை நாம் மிகவும் ஆணித்தனமாக கூறியுள்ளோம் என தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலி போராளிகளை பயங்கரவாதிகள் என்று கூறாதீர்கள், அப்படி பேசியதை நான் கண்டிக்கின்றேன் என ஈழத்து எழுத்தாளர் தீபச்செல்வன் சிங்கள எழுத்தாளருக்கு கடும் கண்டனத்தை நேரில் தெரிவித்தார். கம்பகா மாவட்டத்தின் மின்சர என்ற இடத்தில் த ஏசியன் ரிவ்யூ என்ற சிங்கள அமைப்பு தீபச்செல்வன் எழுதிய பதுங்கு குழியில் பிறந்த குழந்தை என்ற கவிதை நூலின் சிங்கள மொழியாக்க புத்தகம் குறித்த உரையாடல் நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது. இதன்போது சிங்கள எழுத்தாளர்களான பிரியங்கர நிபுணுஹெல்ல, மஞ்சுள வெடிவத்தன, சந்திரரிசி சுதுசிங்க, போதினி சமரதுங்க ஆகியோர் தீபச்செல்வனின் சிங்கள கவிதை நூல் குறித்து விமர்சன உரைகளை ஆற்றினர். இதன்போது சிங்கள எழுத்தாளர் பிரியங்க நிபுணுஹெல்ல தனது உரையில் விடுதலை புலி பயங்கரவாதிகள் என குறிப்பிட்டார். நிகழ்வின் இறுதியில் ஏற்புரையாற்றி பேசிய தீபச்செல்வன் அவ்வாறு பேசியதற்கு கண்டனம் தெரிவித்தார். நானோ இந்த கவிதைகளினுடைய குரலோ தமிழர்களோ பரிதாபத்தை ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. மாறாக நியாயமான நீதியையும் நியாயமான அணுகுமுறையையும் சமத்துவமான பாரபட்சமற்ற ஒரு அணுகுமுறையையும் இந்த கவிதைகள் எதிர்பார்க்கின்றன. அதை செய்வதுதான் சிங்கள சமுதாயத்தின் சிங்கள இலக்கிய கர்த்தாக்களினுடைய மனசாட்சியின் பதிலாக இருக்கும். இங்கு பேசிய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய பிரியங்க நிபுணுகெல்ல விடுதலை புலிகள் இயக்கத்தை பயங்கரவாதிகள் என பேசிய போது நான் மிகவும் வருத்தமடைந்தேன். அதனை நான் மறுக்கின்றேன், கண்டிக்கின்றேன். ஏனென்றால் என்னுடைய வீட்டில் எனது அண்ணா ஒரு விடுதலை புலி போராளி. எனது அண்ணா விடுதலை போராட்டத்தில் களிச்சாவடைந்தமைக்கு அவருக்கு சமர்ப்பணமாகவே இந்த கவிதை நூலை எழுதினேன். இலங்கை இராணுவத்தினர் ஒவ்வொருவரும் உங்களுடைய வீட்டு பிள்ளையோ அதேபோல் தமிழீழ விடுதலை புலி போராளிகள் எங்களுடைய வீட்டு பிள்ளைகள், எங்களுடைய வீட்டு பிள்ளைகள் எங்களுடைய சகோதரர்கள் என்ற உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் வீடுகளில் இருக்க முடியாமல் விடுதலை போராட்டத்துக்கு போனவர்கள் அல்ல. தமிழர்களுடைய உரிமைக்காகவும் தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட அடக்குமுறைகளை கண்டும் தாங்கிக் கொள்ள முடியாமல் விடுதலை போராட்டத்துக்கு சென்றவர்கள். எங்கள் வீடுகளில் இருந்து அதற்காகவே அவர்கள் சென்றார்கள். வீட்டுக்கொருவர் அல்ல, வீடுகளில் பலரும் முழு குடும்பமாகவும் விடுதலை போராட்டத்துக்கு சென்று இல்லாமல் போயுள்ளனர். அவர்கள் தீவிரவாதிகள் என்று சொல்வதை வடக்கு கிழக்கில் உள்ள எந்த பிரஜையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே இந்த அணுகுமுறை ஒருபோதும் சிங்கள மக்களையும் தமிழ் மக்களையும் இணைக்காது. விடுதலை புலிகள் தமிழ் மக்களுடைய பிள்ளைகள், தமிழ் மக்களினுடைய வீரர்கள் என்பதை சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
முதலில் சிங்கள படைப்பாளிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அங்கிருந்து தொடங்குவதுதான் மிக சரியான அணுகுமுறையாக இருக்கும். விடுதலை புலி மாவீரர் போராளிகளை தீவிரவாதிகள் என்று சொன்னாலும் ஒருபோதும் இலங்கையில் நல்லிணக்கம் மற்றும் அல்லது இரு இனங்களுக்கும் இடையிலான உறவு ஏற்படாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சிங்கள எழுத்தாளர் பிரியங்கர நிபுணகல்ல இதற்கு பதில் வழங்கும் போது வெகுசன ஊடகங்களும் சமூகமும் இவ்வாறு கூறியமை தமக்குள் ஆழமாக பதிந்துவிட்டமையால் தான் அவ்வாறு தன்னை அறியாமல் கூறியதாகவும் அதற்கு மன்னிப்பு கோருவதாகவும் விடுதலை புலிகள் ஆயுதமேந்த இலங்கை அரசின் அணுகுமுறைகளே காரணம் என்பதை ஏற்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வலிப்பு நோய்க்கு எதிரான சோடியம் வால்ப்ரோயேட் 100 மில்லி கிராம் மாத்திரைகளுக்காக அனுப்பப்பட்ட ஆவணங்களில் போலி பதிவு கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் NMRA என்ற தேசிய மருந்து ஒழுங்குமுறை ஆணையகம் குற்றப்புலனாய்வுத்துறையிடம் முறைப்பாடு செய்துள்ளது. இதனையடுத்து உள்ளூர் உற்பத்தியாளரால் தயாரிக்கப்படும் இந்த வலிப்பு நோய் எதிர்ப்பு மருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாத்திரையில் உள்ளூர் உற்பத்தி நிறுவனமான Newgen Lanka health care limited நிறுவனம் இது தொடர்பில் தமது முறைப்பாட்டை குற்றப்புலனாய்வுத்துறையிடம் அளித்துள்ளது. ஏற்கனவே போலியான இம்யூனோகுளோபுலின் ஊழல் தொடர்பில் ஏராளமான ஆவணங்கள் NRMAக்கு சரிபார்ப்புக்காக அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஹொஸ்டோரெசின்ட் சோடியம் வல்ப்ரோயிட் மாத்திரை 100 மில்லி கிராமுக்காக நியூஜென் லங்காவுக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் ஒரு பதிவு சான்றிதழ் முரண்பாடுகளை கண்டறிந்ததை அடுத்தே புதிய பிரச்சினை வெளியாகியுள்ளது. சோடியம் வல்ப்ரோயிட் 200 மில்லி கிராம் மாத்திரைகளுக்கு மட்டுமே நியூஜெனிடம் செல்லுபடியாகும் உரிமம் இருப்பதாக NRAMA கண்டறிந்துள்ளது. அதே நேரம் 100 மில்லி கிராமுக்கு உரிமம் கோரி தமது நிறுவனம் விண்ணப்பித்திருந்த போதும் அது இன்னும் வழங்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ள நியூஜென் நிறுவனம் தம்மால் ஆவணம் எதுவும் அமைச்சுக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் MSD என்ற சுகாதார அமைச்சின் மருந்து விநியோக பிரிவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் போலி சான்றிதழ் உண்மையான நகல் என்று ஒரு சட்டத்தரணி ஒருவரால் சான்றளிக்கப்படவில்லை என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து NRMA நிறுவனம் சோடியம் வல்ப்ரோயிட்டின் அனைத்து வலிமை கொண்ட மாத்திரைகளையும் உற்பத்தி செய்வதை நிறுத்தி வைத்துள்ளது. புதிய கூட்டணியில் இணைவதற்காக 28க்கும் மேற்பட்ட கட்சிகள், 60க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் எம்முடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஜனநாயக ரீதியான அதிகாரத்தை ஒரு தலைவரிடமன்றி ஒரு தலைமைத்துவ சபைக்கு வழங்கும் வேலை திட்டத்தை எமது கூட்டணி முன்னெடுக்கும் என புதிய கூட்டணியின் ஸ்தாபகரான பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் லன்சா தெரிவித்துள்ளார். பெருமளவிலான பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கட்சிகளையும் இணைத்து எதிர்காலத்தில் மிகப்பெரிய கூட்டணி உருவாக்கப்படும். வரலாற்றில் முதன்முறையாக கட்சி சின்னமோ கட்சியோ இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியை வெற்றி பெற செய்வதற்காக ஏராளமானோர் திரண்டுள்ளனர். தலைவரோ தலைமை குழுவோ இல்லாமல் எமது அழைப்பை ஏற்று வந்துள்ள மக்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார்.
இந்த புதிய கூட்டணிக்காக 28க்கும் மேற்பட்ட கட்சிகளும் 60க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் எம்முடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இலங்கையில் மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி அதிக எண்ணிக்கையிலான பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒவ்வொரு ஆசனத்திலும் மக்களை அணிதிரள செய்து ஜனநாயக ரீதியான ஒரு அதிகாரத்தை ஒரு தலைவரிடமன்றி ஒரு தலைமைத்துவ சபைக்கு வழங்க முடியும். கோட்டபய ராஜபக்சவை அழைத்து வருமாறு சமூக வலைத்தளங்களில் பெரும் அலை எழுப்பப்படுகின்றது. நாம் அப்பணிக்கு செல்லவில்லை. செயற்கையாக உருவாக்கப்பட்ட சமூக ஊடக அலைகளுக்குள் சிக்கிக் கொள்ளாமல் வாய்வீச்சாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார். நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலத்துக்கு உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கும் திருத்தங்கள் உள்வாங்கப்படும். அவ்வாறு உள்வாங்காமல் இருந்தால் அது தேவையில்லை என்பதால் உள்வாங்காமல் இருக்க முடியும். அத்துடன் உலக நாடுகளில் இருக்கும் சட்டத்தை விட மிகவும் தளர்வான சட்டத்திட்டங்களே குறித்த சட்டமூலத்தில் உள்வாங்கப்பட்டுள்ளது என ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் காரணமாக டிஜிட்டல் பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படும் என சிலர் தெரிவிக்கின்றனர். உலகில் 137 நாடுகளில் இந்த சட்டம் செயற்பட்டு வருகின்றது. அப்படியாயின் அந்த நாடுகளில் டிஜிட்டல் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு எதுவும் இல்லை. அதனால் இதனை அரசியலாக்க வேண்டாம். ஒட்டுமொத்த இலங்கை நாகரிகத்தை எதிர்பார்ப்பதாக இருந்தால் இந்த விடயங்கள் செயற்படுத்தப்பட வேண்டும். அத்துடன் உலகில் 194 நாடுகளில் 137 நாடுகள் சமூக வலைத்தளங்கள் தொடர்பில் இருக்கும் சட்டத்திட்டங்களை விட மிகவும் இலகுவானதாகும். இதன் பிரகாரம் இலங்கையின் நாகரிகம் இந்த சட்டத்தின் மூலம் பாதுகாக்கப்படுகின்றது. இந்த சட்டத்திட்டங்கள் போதாது. உலகில் வளர்ச்சியடைந்த நாடுகளில் போன்று இதனை செயற்படுத்த வேண்டியுள்ளது. மேலும் இந்த சட்ட மூலத்துக்கு உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கும் திருத்தங்களை உள்வாங்குவோம். அவ்வாறு உள்வாங்காமல் இருப்பதாக இருந்தால் அது தேவையில்லை என்பதால் உள்வாங்காமல் இருக்க முடியும் என்றாலும் உயர்நீதிமன்றம் சில பிரிவுகளில் மாற்றங்களை மேற்கொள்ளுமாறு தெரிவித்த விடயங்களுக்கு மாற்றமாக எதுவும் இடம்பெறப் போவதில்லை என தெரிவித்துள்ளார்.